Episode நாற்பத்தி நாலு. காலை பத்து மணி. அந்த நேரம் சந்தோஷ் உறக்கம் எழுந்து கீழே வந்தான். அம்மாவிடம் போய் டீ கேட்டான். ஆனால் அவள் எதுவும் பேசவில்லை. அவள் வேலையை அவள் பார்த்து கொண்டிருந்தாள். ஒருவேளை தான் சொன்னது அவள் கேட்கவில்லையோ என்று நினைத்தவன் மறுபடியும் ஒரு வாட்டி சொன்னான். ஆனாலும் அவள் அதை கேட்கவே இல்லை. இது சந்தோஷுக்கு பயங்கரமாக வலித்தது. ஆனாலும் அதை வெளிக்காமிக்காமல் அமைதியாக நின்றான். ஆனாலும் தன் மனதை அவள் வேலையில் இருந்திருப்பாள், அதனால்தான் அவள் கவனிக்காமல் இருக்கிறாள் போல என்று சமாதானப்படுத்திவிட்டு அவன் அங்கிருந்து சென்றான். மத்தியானம் வந்தது. எல்லோரும் லஞ்சுக்காக டைனிங் டேபிளில் அமர்ந்தார்கள். சந்தோஷ் அர்ஜுன் பக்கத்தில் வந்து அமர்ந்தபோது சக்கரவர்த்தி தாத்தா அவனை ரொம்ப கோபமாக முறைத்து கொண்டே அவனை தர தர என இழுத்து சென்று செருப்புகள் இருக்கும் இடத்தில் தள்ளிவிட்டார். அதன் பிறகு கொஞ்சம் சாப்பாடு எடுத்து வந்து அவன் முகத்திலே எரிய அவனுக்கு என்னமோ மாதிரி ஆனது. அதன் பிறகு கிச்சனுக்கு சென்ற சக்கரவர்த்தி தாத்தா மிளகாய் பொடி மற்றும் உப்பை எடுத்து வந்து அந்த சாப்பாடில் மொத்தமாக கொட்ட பாவம் அவன் பாவமாக பார்த்து கொண்டிருந்தான். அதை சாப்பிடு என்று வேற அவனை சித்திரவதை செய்ய ஆரம்பித்தார்கள். அவர் அடிக்கும் வலி தாங்க முடியாத சந்தோஷ் அதை சாப்பிட ஆரம்பித்தான். இதை அர்ஜுன் தட்டி கேட்க அர்ஜுனையும் பயங்கரமாக அடித்தார் சக்கரவர்த்தி தாத்தா. யாராவது ஒருவராது என்னை கேட்டு விட மாட்டார்களா என்று சந்தோஷின் மனம் ஏங்கியது. ஆனால் அந்த வீட்டில் இருக்கும் யாரும் எதுவும் பேசாமல் வேடிக்கை மட்டுமே பார்த்தார்கள். கஷ்டப்பட்டு அந்த சாப்பாடை சாப்பிட்டவனுக்கு காரம் தாங்கவில்லை. கண்ணிலிருந்து பயங்கரமாக தண்ணி வர அவனுக்கு குடிக்க கூட தண்ணி கொடுக்காமல் கொடுமைப்படுத்தினார் சக்கரவர்த்தி தாத்தா. இதை பார்த்த ஜனனிக்கு ஒரு மாதிரியாக இருக்க, ஆகையால் அவள் உடனடியாக கிச்சனுக்கு சென்று ஒரு சொம்பு நிறைய தண்ணி எடுத்து வந்து அவளுக்கு கொடுத்தாள். அவனும் அதை மடக்கு மடக்கென்று குடிக்க சக்கரவர்த்தி தாத்தா ஜனனியை பயங்கரமாக திட்டவும் மிரட்டவும் செய்தார். இதை கேட்ட ஜனனிக்கு கோபம் வந்து கை ஓங்க அவள் கையை இன்னொரு கை பிடித்தது. மறுபுறம் ஒரு அனாதை ஆசிரமத்தில் குட்டி குட்டி குழந்தைகள் எல்லோரும் ஒன்றாக சூழ்ந்து நின்று விளையாடி கொண்டிருந்தார்கள். அது யார் என்று முகம் தெரியவில்லை. ஆனால் அந்த குழந்தைகள் அவனை பார்த்த உடனேயே ஓடிப்போய் ரொம்ப சந்தோஷமாக அவனுடன் பேச ஆரம்பித்தது. அவனும் மேஜிக் காட்டி அந்த குழந்தைகளை சிரிக்க வைத்து விளையாட்டு காட்டிக்கொண்டே இருந்தான். அப்படியே சந்தோஷமாக அவன் இங்கே போய்கொண்டிருக்கும் போது திடீரென்று அவன் மனதில் ஏதோ ஒன்று தோன்ற அவன் இவ்வளவு நேரம் மறைத்து வைத்திருந்த சாக்லேட்ஸை அந்த குழந்தைகளுக்கு கொடுக்க ஆரம்பித்தான். இதை பார்த்த குழந்தைகள் எல்லோரும் ரொம்ப சந்தோஷமாக அதை வாங்கி சாப்பிட ஆரம்பித்தார்கள். மறுபுறம் ஜனனியின் கையை பிடித்தது வேறு யாரும் இல்லை, அர்ஜுன் தான். அர்ஜுன் அவனை ஏண்டா இப்படி பண்ற என்கின்ற போல் அவன் பார்க்க, அந்த ஆள் நீ அடிக்காத ஜனனி, உன் கை அழுக்காயிடும், இந்த மாதிரி கேவலமான ஒரு ஜென்மம் மேலே உன் கை எப்பவுமே படக்கூடாது என்று கூறினான் அர்ஜுன். அந்த வீட்டில் சக்கரவர்த்தி தாத்தா எல்லோரையும் மிரட்டியிருந்தார். ஆனால் அவரின் மிரட்டல் ஜனனி மற்றும் அர்ஜுனிடம் பலிக்கவில்லை. அவர் எவ்வளவு மிரட்டினாலும் அதற்கு அவர்கள் பயப்படவும் இல்லை. அதன் பிறகு அவர்கள் எல்லோரையும் முறைத்து கொண்ட அர்ஜுன் சந்தோஷை மெதுவாக தூக்கி கொண்டு ரூமுக்கு கூட்டி சென்றான். மெதுவாக தலகாணி வைத்து அவனை மெதுவாக சாய்த்து அமர வைக்க அவ்வளவு நேரம் அமைதியாக இருந்த சந்தோஷ் தன் மனம் உடைந்து அர்ஜுனை கட்டி அணைத்து அழத் தொடங்கினான். அர்ஜுனும் அவனை சமாளிக்கவே முடியவில்லை. ஆனாலும் கஷ்டப்பட்டு அவனுக்கு ஆறுதல் சொன்னான். இப்படியே அழுது அழுது அவன் சிரிப்பையே மறந்து போனான். தாய், தந்தை, அக்காக்கள் என்று சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருந்தவனின் வாழ்க்கை நரகமானது. அவன் தன் அம்மாவிடம் பேச எவ்வளவோ முயற்சி செய்தான். ஆனாலும் அவள் அவனிடம் பேசவே இல்லை. தன் மகனுக்கு ஒன்று என்றால் பதறிப்போகும் தாய் இன்று ஏனோ அவன் இவ்வளவு கதறியும் அவளுக்கு அவனை பார்க்க தோன்றவே இல்லை. சக்கரவர்த்தி தாத்தா ரொம்ப நல்லவர்தான். ஆனால் கோபம் வந்தால் அவர் மிருகமாக மாறிவிடுவார். யாருக்கும் தெரியாமல் அப்பப்ப சஞ்சனா மற்றும் சஹானா சந்தோஷை போய் பார்ப்பார்கள். அவன் ரொம்ப வருத்தப்படுவதும் அவனின் வேதனையை அவர்கள் புரிந்து கொண்டார்கள். அவன் அடிக்கடி ஆஜுனின் போட்டோவை கையில் வைத்து அழுது கொண்டே இருந்தான். இவ்வளவு பிரச்சனையிலும் அவனுக்கு ஆஜுன் நினைவு வந்தது. அர்ஜுன் ஆஜுனாகவே மாறினான். ஆனாலும் அந்த முகம் அவனால் மறக்க முடியவில்லை. கொஞ்சம் கொஞ்சமாக அவனுக்கு பித்து பிடிக்க ஆரம்பித்தது, பைத்தியம் பிடிக்க ஆரம்பித்தது. அவன் நிலை ரொம்ப பரிதாபமாக மாறியது. வீட்டில் யாரும் அவனிடம் பேசுவதில்லை. அவன் தனிமையை உணர ஆரம்பித்தான். அவனின் வேதனையை சொல்ல அவனுக்கு யாரும் இல்லாதது போல் தோன்றியது. ஆனால் அர்ஜுன் மற்றும் ஜனனி அவனை நன்றாகவே பார்த்து கொண்டார்கள்.
நாட்கள் செல்ல செல்ல அவன் தனியாக பேச ஆரம்பித்தான். தனியாக சிரிப்பதும் யாருடனோ ரொம்ப க்ளோஸாக பேசிக்கொண்டிருப்பதும் போல் அவன் பாவனை செய்ய இதையெல்லாம் பார்த்த அர்ஜுனுக்கு வலி கூடியது. இது அர்ஜுனுக்கு மட்டுமில்லை, சந்தோஷின் அம்மாவுக்குமே மரண வலியாகத்தான் இருந்தது. சந்தோஷின் அப்பா கோயில் திருவிழா முடிந்த உடனேயே அவர்கள் ஊருக்கு போய்விடலாம் என்றுதான் இருந்தார்கள். ஆனால் முக்கியமான கேஸ் இருந்ததாகலையும் சக்கரவர்த்தி தாத்தாவின் பேச்சினாலேயும் தான் அவர்கள் இங்கே தங்கியிருந்தார்கள். ஆனால் இப்படியெல்லாம் அவர் செய்வார் என்று தெரிந்திருந்தால் அவர்கள் எப்போவோ ஊருக்கு சென்றிருப்பார்கள். கார்த்திக் சந்தோஷின் நிலையை பார்த்து ரொம்ப கஷ்டப்பட்டான். அவனுக்கு இதில் இது எல்லாத்துக்கும் காரணம் தன் தாயாக இருப்பாளோ என்று தோன்றியது. ஆகையால் தாய் என்று கூட பாராமல் உடனடியாக போலீஸில் கம்ப்ளைண்ட் செய்தான். நாட்கள் ஓடியது. சந்தோஷ் மிகவும் உடைந்து போனான். கிட்டத்தட்ட அவனுக்கு பைத்தியமே பிடித்து விட்டது. அவன் கை மற்றும் கால்களில் சங்கிலி போட்டு கட்டி வைத்திருந்தார்கள். அப்போது அங்கே அர்ஜுன் வர, வேணாம் வேணாம், என்னை விட்டுடு, எனக்கு வேணாம் என்று அவன் கதற கார்த்திக் அவனை அப்படியே பார்த்து கொண்டிருந்தான். அர்ஜுன் மெதுவாக அவன் தலையை தடவி விட்டு கொண்டே, சாரிடா மச்சான், எனக்கு வழி தெரியல என்று கூறிக்கொண்டே அவனை அப்படியே பிடித்து ஃபீடிங் டியூபை போட்டு அவனுக்கு சாப்பாடை ஊட்டிவிட்டார்கள். இல்லை என்றால் அவன் சாப்பிட மாட்டான். கஷ்டப்பட்டு அவனை வற்புறுத்தி தான் இதை செய்ய வேண்டியதாக இருந்தது. இதற்கு அர்ஜுனுக்கும் விருப்பம் இல்லை. ஆனால் என்ன செய்வது? நிறைய தடவை அவன் சூசைடும் ட்ரை செய்தான். ஆனால் அவன் சூசைட் செய்யும் போதெல்லாம் யாராவது அவனை காப்பாற்றி கொண்டே தான் இருந்தார்கள். ஆகையால் அந்த அந்த அறையில் இருக்கும் ஷார்ப்பான திங்ஸ் எல்லாத்தையும் எடுத்து விட்டார்கள். அர்ஜுன் அவனை நன்றாகவே பார்த்து கொண்டே இருந்தான். அவனுக்கும் வேதனைகள் இருந்தது. ஆனால் அதை அவன் வெளிக்காமிக்கவில்லை. அர்ஜுன் அப்படியே ஒரு தாயாகவே அவனுக்காக மாறினான். மறுபுறம் ஊர் மக்கள் எல்லோரும் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஊரை விட்டு சென்று கொண்டிருந்தார்கள். ஆனால் சிலர் சக்கரவர்த்தி தாத்தா வீட்டிற்கு போக தயாராகி கொண்டிருந்தார்கள். காரணம், இவர் செய்யும் கொடுமை அனைத்து ஊர் மக்களுக்கும் தெரிந்து இருந்தது. ஆகையால் அவனை காப்பாற்றுவதற்காக அவர்கள் உடனடியாக அங்கே செல்ல வேண்டும் என்று இரண்டு குரூப்பாக பிரிந்து பெண்கள், குழந்தைகள் எல்லோரையும் இந்த ஊரை விட்டு அனுப்பவும், அந்த ஊர் ஆம்பளைகள் சக்கரவர்த்தி தாத்தா வீட்டுக்கு போகவும் பிளான் செய்து கிளம்பினார்கள்.
மாலை ஐந்து மணி. எல்லோரும் பால்கனியில் உட்கார்ந்து பேசிக்கொண்டிருந்தார்கள். அப்போது சந்தோஷ் வந்து, அம்மா ஏம்மா என்கிட்ட பேச மாட்டீங்க? நான் என்னம்மா பண்ணேன்? நான் என்ன தப்பு பண்ணேன்? என் மேலே ஏன் இவ்வளோ கோவமாக இருக்க? உனக்கு என் மேலே கோவமாக இருந்தால் நான் அடிச்சுக்கோ, ஆனால் பேசாமல் இருக்காதம்மா. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எனக்கு உன்னை விட்டால் வேறு யாரும்மா இருக்கா என்று கூறிக்கொண்டே அவள் காலில் விழுந்து கதறி கதறி அழுதான். ஆனால் அவள் காலை அப்படியே எடுத்துவிட அவன் பாவமாக அவளை பார்க்க அதை சந்தோஷின் அம்மா கண்டு கொள்ளவில்லை. அவளுக்கு மனது வலித்ததுதான், ஆனால் அதை அவள் வழிகாட்டிக்கவில்லை. இனிமே நீ என்னை அம்மானு கூப்பிடாத, நீ ஒரு திருட, ச்சே, உன்னை இப்படியோட நான் வளர்த்தேன். இங்கே பார், நான் இனி உனக்கு அம்மாவும் இல்லை, நீ எனக்கு பிள்ளையும் இல்லை, எங்கேயாவது போய் செத்து தொலை என்று கோபமாக கூறினாள். கேட்ட சந்தோஷ் மேலும் மனமுடைந்து போனான். அவன் அப்படியே பாவமாக சிறு குழந்தை போல் அங்கேயே உட்கார்ந்து கதறி கதறி அழ ஆரம்பித்தான். அவனுக்கு அங்கே ஆறுதல் சொல்ல யாரும் இல்லை. அவன் அழுவதை எல்லோரும் பார்த்து கொண்டு மட்டுமே இருந்தார்கள். சத்தியவேணிக்கு அவனை கட்டி அணைக்க வேண்டும் என்பது போல்தான் இருந்தது. ஆனால் அவள் அதை கண்டு கொள்ளாமல் அமர்ந்திருந்தாள். சந்தோஷ் மறுபடியும் அவள் காலில் விழுந்து கதறி அழ அவள் அவன் நெஞ்சிலேயே மிதிக்க அவன் கீழே விழுந்தான். அவ்வளவுதான். அவனுக்கு இருந்த பைத்தியம் கொஞ்சம் அதிகமானது. அவன் தன் தலையில் அடித்து அடித்து கதறி கதறி அழுதான். எல்லோரும் சந்தோஷை வெறுக்க காரணம் என்ன? கங்கா சந்தோஷுக்கு வைத்திருக்கும் அடுத்த சுற்று என்ன? சந்தோஷின் வாழ்க்கையில் சந்திக்கப் போகும் திருப்பங்கள் என்ன? இதெல்லாம் தெரிந்து கொள்ள என்னுடன் இணைந்து கொள்ளுங்கள். மர்மம் தொடரும்.